இதுக்கு வந்து இருபது கோடி சப்ஸ்கிரைபர் ஆனதுக்கு ஒரு ஓனர் ஜெயின் வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு டிஷர்ட் கொடுத்தாரு அது ஃபோட்டோ ஆச்சு அந்த இருபது கோடி பேரில் ஒரு கோடி பேருக்கு ஒரு லட்ச ரூபா லாஸ்னாலும் ஒரு லட்சம் கோடி ஆயிருக்கும் பேர் கல்யாணகுமார் விருதுநகர் ட்ரீம் லெவன் வந்து நம்ம ஐபிஎலுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் ஆரம்பித்தாங்க அதில் வந்து கேம் வந்து ஒரு டீம் செலக்ட் பண்ணி விளாடுறது மாதிரி ஒரு ஆப் அது நாலு ரெண்டு பேர்லேருந்து குறைஞ்சது ரெண்டு பேர் விளையாடுறது அதிகம் ஒரு கோடியே அறுபத்தாறு லட்சம் பேர் வரைக்கும் விளையாடுறாங்க அதில் இருபது கோடி சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இப்போ நாலு பேர் விளையாடுற கேமில் ரெண்டு ரெண்டு பேரோ மூணு பேரோ பப்ளிக் வந்தாங்கன்னா அவங்க ஒருத்தரோ ரெண்டு பேரோ வச்சு அவங்களே வின் பண்ணி பணத்தை எடுத்துக்கிறாங்க கம்பெனி ஆட்கள் அவங்களே டூப்ளிகேட் அம்மி பேர் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டில் எழுதியிருக்கேன் ஜாக்கி புச்சுங்கிறவர் ஒரே நாளில் பதினாறாயிரம் விளையாட்டு விளையாடுறாரு அது மாதிரி நான் ஒரு இரநூறு லிஸ்ட் எடுத்திருக்கேன் அந்த இரநூறு லிஸ்ட்டு இதில் இருக்குது இது வந்து சுமால் லீக்கில் மட்டும் இப்போ இருபது கோடி அந்த இரநூறு பேர் இருபது கோடி கேம் விளையாண்டுருக்காங்க அதோட மதிப்புப்படி ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க வின் பண்ணாங்கன்னா கூட முப்பத்தி மூணாயிரம் கோடி இருந்திருக்கும் முப்பத்தி மூணாயிரம் கோடி அது கிராண்ட் லீக்கை பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ போகும் இப்போ எனக்கே ஆறு லட்ச ரூபா லாஸ் ஆகிருக்கு ஆறு லட்ச ரூபா லாஸ் ஆகி ஒருத்தருக்கு இப்போ இருபது கோடி பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இதுக்கு வந்து இருபது கோடி சப்ஸ்கிரைபர் ஆனதுக்கு ஒரு ஓனர் ஹர்ஷ்ஜின் வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு டிஷர்ட் கொடுத்தாரு அது ஃபோட்டோ ஆச்சு அந்த இருபது கோடி பேரில் ஒரு கோடி பேருக்கு ஒரு லட்ச ரூபா லாஸ்னாலும் ஒரு லட்சம் கோடி ஆகிருக்கும் இது வந்து அதாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஜெயிச்சா டிடிஎஸ் பிடிக்கணும் தேர்ட்டி பர்சன்ட் அது கவர்மெண்ட்டுக்கு பிடிச்சி வச்சுக்குவாங்க அது ஒரு வருஷம் கழித்து தான் கொடுப்பாங்க இப்போ இவங்க இந்த முப்பத்தி மூணாயிரம் கோடி சொல்கிறேன்ல அது கவர்மெண்ட்டு அவங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது இருக்கான்னு செக் பண்ணணும் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கோடி பேர் அறு ஒரு கோடி அறுபத்தாறு லட்சம் விளையாடுறாங்களே அதில் பத்து அஞ்சு பர்சென்ட்டோ அதுவும் வின்னிங் அமௌண்ட் எல்லாமே அவங்க எடுத்துக்கிறாங்க இந்த இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஒரு கேம் இப்போ இருக்குது அதில் பிரீத்தம் யாதவ் ஃபேண்டசி லாஜிக் அது மாதிரி ஃப்ரீடம் ரேஞ்சர் இவங்க ஃபைட் கிளப் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரெகுலராக விளையாடுவாங்க அவங்க ஒவ்வொருத்தனும் இப்போ இவர் இந்த இன்ட்ரெட் டஸ்ட்டுங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் கேம் விளாண்டுருக்கார் இது எல்லாமே இது லிஸ்ட் வச்சிருக்காரு அது ஒரு நாலு வருஷம் நாலு வருஷம் இருக்கும் அதுவும் எல்லாமே இதில் இருக்குது ஜாயின் பண்ணது ஒரு நாளைக்கு எவ்வளோ விளையாண்டுருக்கா எல்லாமே இருக்குது இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு முயற்சி எடுக்கணும் அதனால கம்ப்ளைண்ட்டு தடை பண்ணணும் என்ன செய்யணும் அதுதான் அது வந்து ஒழுங்குபடுத்தணுமா இல்லை அவங்க தப்பு பண்ணிணானா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து மக்களோட பணத்தை ரெக்கவரி பண்ணணும்

அதுதான் நீங்கள் வந்து இந்த தடவை பதினோரு அதாவது பதினோரு பேருக்கு ஒவ்வொரு கோடி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க ஆனால் அந்த பதினோரு கோடியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே மேக்ஸிமம் போயிடும் அவங்களை அவங்களே எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற போது பப்ளிக்கோட மணி போகுது அவங்க எவ்வளோ பேர் இருந்தால் நேற்று கூட ஒரு ரம்மியில் ஏன்னா இந்த கேமில் வந்து அதிகம் விளையாடுறது வந்து நார்த் இண்டியன்ஸ் நார்த் இண்டியன்ஸ் தான் அதிகம் விளையாடுறாங்க தமிழ்நாட்டில் கொஞ்சம் கம்மி தான் அதனால அவங்களை காப்பாற்றணுங்கிறதுக்காண்டி நான் வந்து எனக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன் நான் வந்து ஏற்கனவே வந்து சென்ட்ரல் அதுக்கு வந்து புகார் கொடுத்துருந்தேன் அடுத்து சைபர் கிரைமில் கொடுத்துருக்கேன் இப்போ இது வந்து நம்ம தமிழ்நாடு டிஜிபிக்கு நான் விருதுநகர் விருதுநகரோடய எங்கள் போலீஸ் ஸ்டேஷன் எங்கள் எஸ்பிக்கு கொடுத்துருக்கேன் என் பேர் கல்யாணகுமார் விருதுநகர் நான் வந்து ஒரு டாப் டென் சினிமான ஒரு ஆப் டெவலப் பண்ணேன் அதுக்கு போகும்போது அதை ரிசர்ச் பண்ணும்போது தான் இதை நான் கண்டுபிடிச்சேன்